தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒடிசாவில் நவின் பட்நாயக் நடத்தி வந்த அரசியல் சாம்ராஜ்யத்தை இந்த முறை பாஜக தகர்த்தது. முதல் முறையாக மாநிலத்தில் ஆட்சியை பிடித்தது. அன்று முதல் ஒடிசா அரசியல் களம் பரபரப்பாக காட்சியளிக்கிறது. நவீன் பட்நாயக்கின் அரசியல் வாரிசாக பார்க்கப்பட்ட தமிழர் VK பாண்டியனை இப்போது அம்மாநில பாஜக அரசு விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த பாண்டியன் நவீன் பட்நாயக் ஆட்சியின் போது முதல்வரின் தனி செயலாளராகவும் 5D என்ற துறை செயலாளராகவும் பதவி வகித்தார். அப்போது அவர் அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக RTI தன்னார்வ அமைப்பு ஒன்று குற்றம் சாட்டியது. அதாவது, கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை 8 மாதங்களில் அவர் 450 முறை ஹெலிகாப்டரில் ஒடிசாவை விசிட் அடித்துள்ளார். ஹெலிகாப்டர் தரையிறங்கிய இடத்தில் எல்லாம் ஹெலிபேட் அமைத்துள்ளனர். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட இடங்களில் ஹெலிபேட் அமைக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசு துறை செயலாளர்கள் ஹெலிகாப்டர் பயன்படுத்த முடியாது. அப்படி இருக்க இத்தனை முறை பாண்டியன் ஹெலிகாப்டரில் விசிட் அடித்தது எப்படி? 8 மாதங்களில் 450 முறை ஹெலிகாப்டர் பயணம் செய்திருக்கிறார். நாட்டின் எந்த மூலையிலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. 450 பயணிகளுக்கும் யார் பணம் செலவிடப்பட்டது? இவ்வளவு ஹெலிபேட் யார் பணத்தில் நிறுவப்பட்டது என்று பாஜக கேள்வி எழுப்பியது. இதுபற்றி விரிவான விசாரணை நடத்தப்படும் என்று ஒடிசா சட்ட அமைச்சர் பிருத்திவிராஜ் ஹரிச்சந்திரன் அறிவித்துள்ளார். VK Pandian Naveen Patnaik ஆட்சியில் ஒடிசாவின் அதிமுக்கிய நபர்களில் ஒருவராக இருந்தார். அவரை 2011இல் தனது தனி செயலாளராக நவீன் பட்நாயக் பணியமர்த்தினார். அன்று முதல் 2023 அக்டோபர் வரை VK Pandian அந்த பதவியை தொடர்ந்தார். என்னதான் நவீன் பட்நாயக் முதல்வராக இருந்தாலும் VK Pandian தான் பின்னால் இருந்து ஆட்சியை நடத்துகிறார்கள் என்று மக்கள் வெளிப்படையாக பேசும் அளவு VK Pandian வளர்ச்சி இருந்தது. அவரது ஆலோசனைப்படிதான் பல திட்டங்களை நவீன் பட்நாயக் கொண்டு வந்தார். கடந்த அக்டோபர் மாதம் தனது IAS பதவியை ராஜினாமா செய்த VK Pandian Naveen பட்நாயக்கின் BJD கட்சியில் சேர்ந்தார். பட்நாயக்கின் அரசியல் வாரிசு இவர்தான் என்று பேச்சு எழுந்தது. பிரச்சாரம் தோறும் பட்நாயக் கூடவே இருந்தார் VK Pandian. ஆனால் பாஜக அவரது அரசியல் வாழ்வுக்கு வேட்டு வைத்தது. உள்ளூர் பாஜக தலைவர்கள் முதல் மோடி, அமித்ஷா வரை பாண்டியனைத்தான் குறிவைத்தனர். ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள வேண்டுமா என்று பகிரங்கமாகவே பிரச்சாரம் செய்தனர். இது ஒடிசா மக்களிடம் நன்றாக எடுபட்டது. பாஜகவை வெல்லவும் வைத்தது. இப்படி ஒரு சூழலில் பாஜகவின் விசாரணை முடிவு VK பாண்டியனுக்கும் நவீன் பட்நாயக்கும் புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.